Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினப்பலன்களை நாம் இப்பொழுது 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பு இன்றைய தினம் 31/1/2019 ஏகாதேசி திதி, நட்சத்திரம் இன்றைய நட்சத்திரம் கேட்டை. இன்றைய தினத்துக்கு உரிய மகரிஷி யார் என்று பார்க்கும்பொழுது அத்திரி மகரிஷி. இன்று வியாழக்கிழமை என்று இருப்பதால் அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் இந்த சப்த ரிஷிகளிலே ஒருவரான அத்திரி மகரிஷியை 9 முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீ அத்திரி மகரிஷியே போற்றி போற்றி என்ற இந்த மந்திரத்தை இன்றைய தினத்திலே அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் சொல்லி வந்தால் மகத்தான பலனை எட்டலாம். யாரெல்லாம் வியாழக்கிழமையிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் தனுசு ராசியிலே பிறந்தார்களோ, மீன ராசியில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்ற நட்சத்திரங்களில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ, பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்கள். மேலும் வடகிழக்கை தலைவாசலாய் வைத்து வாழுகின்ற அன்பர்கள் மாலை தினத்திலே தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர அற்புதமான பலனை இன்றைய தினத்திலே காட்டும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று சந்திராஷ்ட தினம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இப்பொழுது 12 ராசிகளுடைய பலாபலனை நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியினுடைய பலாபலனை காண்பதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்திற்கு பேர் போன, எப்பொழுதும் முதலிடமே என்னிடம் என்று சொல்லுகின்ற மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினத்திலே தொழிலில் நீங்கள் நற்பலனை பெறலாம். யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் செய்கின்றார்களோ அவர்கள் எதிர்பார்த்த லாபத்தை பெறுகின்ற ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. வழக்கு விசாரணையில் சிக்கியவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இது மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது ரிஷப ராசியின் பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசிரீடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் ரிஷபராசி. இந்த ரிஷபராசி நிதானத்திற்கு பேர் போன ராசி, கவர்ச்சிக்கு பேர் போன ராசி, கம்பீரத்திற்கு பேர் போன ராசி. இதிலே இருக்கின்றவர்கள் மக்களை கவருவதில் வல்லவர்கள். அப்படிப்பட்ட ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினத்திலே சந்திராஷ்டம் இருப்பதால் எதிலும் நிதானம் காட்டி செயல்படக்கூடிய ஒரு நாள் இது. ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்யக்கூடாது. அதே நேரத்தில் பயணத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அது வாக்காக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, முக்கியமான பத்திரங்களிலே கையெழுத்திடுவதை தவிர்த்து தள்ளி போட்டு செயல்பட்டால் இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியாக தினமாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு பலாபலனை சொல்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மிருகசிரீடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய புத்திசாலித்தனத்திற்கு பேர் போன நுண் அறிவை பெற்ற இயற்கையிலே 2 விதமான சிந்தனையை பெற்றாலும் நடப்பிலே ஒரு முக சிந்தனையோடு செயல்படுகின்ற மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி நாதன் என்று சொல்லப்பட்ட புதன் இன்றைய அளவிலே மகரத்தில் இருந்தாலும் கூட, 8வது இடத்திலே இருந்தாலும் கூட நற்பலனை இன்றைய அளவிலே செய்து அது உங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடத்திற்கு பஞ்சமே வராத ஒரு ஆரம்ப நாளாக இது இருக்கும். ஏனென்றால் இன்றைய தினத்திலே உங்கள் ராசிநாதன் பலமாக இருந்து மகிழ்ச்சியை கொடுக்க தயாராக இருக்கின்றால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடக ராசியினுடைய பலாபலனை பெறுவதற்கு முன்பு இந்த கடக ராசியிலே உள்ள அடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய எச்சரிக்கை உணர்வோடு இருந்து எதிலும் ஜாக்கிரதையாக செயல்பட்டு மற்றவர்களையும் காத்து தன்னையும் காத்து கொண்ட கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் விரயமாக இருந்தாலும் செலவுக்கு மீறிய வருமானம், அதாவது வருமானத்துக்கு மீறிய செலவு இருந்தாலும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய கிரக சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுடைய இளைய சகோதரனுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். விரயங்கள் நடந்தாலும் சுப விரயமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்வதற்கு முன்பு சிம்ம ராசியினுடைய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சிம்ம ராசிக்காரர்களே, நிர்வாகத் திறமையிலும் அரசியல் சூழ்ச்சிகளிலும் அதிகார வர்க்கத்திற்கு உள்ள அந்த அமைப்பிலும் உங்களை தட்டிவிட முடியாது, உங்களை அவர்கள் வீழ்த்த முடியாது. தைரியத்துக்கு பேர் போன சிம்ம ராசிக்காரர்களே, இது ஒரு சிறப்பான நாள். இந்த நாளிலே வருமானம் குவியும், அவமானங்கள் குறையும், லாபங்கள் உயரும், சாபங்கள் இருக்காது. இன்றைய தினத்திலே எதை தொட்டாலும் ராங்காக போகாது, அது ரைட்டாகத்தான் போகும் என்பதை இந்த ராசிக்காரர்கள் உணர்ந்து செயல்பட்டால் இன்றைய தினம் வெற்றி தினம், மகிழ்ச்சி தினம் என்பதில் மறுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய கன்னியா ராசிக்காரர்களே, கணக்கு போடுவதில் புலி, பிறர் மனதில் ஒளிந்திருக்கும் ரகசியத்தை கண்டுபிடித்து அவர்களுக்கு தகுந்த அறிவுரையை கொடுத்து வழி நடத்தக்கூடிய மிக புத்திசாலிதனமான ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி வரும். உங்களுடைய புத்திசாலிதனத்தால் மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள், சக உறவினர்கள் பாராட்டுவார்கள். ஜாதி ஜனத்திலே நிமிர்ந்து நிற்கக்கூடிய நாள், மதிப்பும் மரியாதையும் கூடுகின்ற இந்த நாளிலே நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும் என்பதில் உறுதியோடு செயல்பட்டால் இறுதியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். துலா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்பொழுது நாம் காணலாம். சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய துலாம் ராசிக்காரர்களே, பிறருக்கு நீதி வழங்கி அவர்களுடைய வாழ்க்கையிலே சறுக்கல் ஏற்படாத வண்ணமாக புத்திசாலி தனமாக நடந்து பிறருக்கு வழிகாட்டி நேர்மையாக நடந்து நல்ல பெயரை எடுத்து பெயருக்கு மேல் ஒன்றும் இல்லை என்று உணர்த்தும் துளாராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்களுக்கு உங்கள் தந்தையின் மூலமாக ஆதாயம் இருக்கிறது. முன்னோர் சொத்துக்களிலே ஏற்பட்ட வில்லங்கம் மறைகிறது. மேல் நாட்டிலே இருந்து ஒரு புது தகவல் வந்து உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து இன்ற நாள் லாபகரமான நாள், நன்மையான நாள், அர்த்தமுள்ள நாள் என்ற விதத்திலே படர்ந்து தொடர்ந்து இன்றைய அளவிலே முழு சந்தோஷத்தை கொடுக்கின்ற தினமாக இது இருக்கிறது. விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 இந்த 9 பாதங்களை உள்ளடங்கிய அருமையான சக்தியை பெற்று பெருமையான வாழ்க்கை வாழும் உங்களிடம் சோதனை என்ன என்றால் அதனுடைய சூட்சமத்தையும் சூத்திரத்தையும் சொல்லி பிறருக்கு தைரியத்தை ஏற்படுத்துகின்ற விருச்சக ராசிக்காரர்கள், இன்றைய தினத்திலே உங்களுக்கு சகாயங்கள் கூடும், முன்னேற்றம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் தோற்று போகாத அளவிற்கு மனபலம் உயர்ந்து காணப்படும். இன்றைய அளவிலே இளைய சகோதரனோடு இணைந்து நீங்கள் உங்கள் தொழிலை விருத்தி செய்கின்ற ஒரு விசேஷமான நாள் இந்த நாள்தான் என்றால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் இனிமையான, தைரியமான, மகிழ்ச்சியான முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டை போடாத நாளாக இது விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மூலம் 1, 2, 3, 4, பூராடம் 1, 2, 3, 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசிக்காரர்களே, இன்று மனைவி வகையிலே உங்களுக்கு வருமானம் இருக்கிறது, அவமானம் போகிறது. நீங்கள் வெற்றிகரமாக பேசி உங்கள் காரியங்களை வெற்றி பெறும் செய்கின்ற நிலவரம் உங்களுக்கு இன்றைய நாளிலே சாதகமாக இருக்கிறது. ஏற்கனவே சண்டையிட்டு சமாதானம் ஆகாதவர்கள் கூட சமாதானத்தை பெற்று மகிழ்ச்சியாக, ஒற்றுமையாக, அமைதியாக இருக்கின்ற இந்த தினம் உறுதியான தினம் என்று தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கின்ற இறுதி வாசகமாக இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அவர்களுடைய 9 பாதங்கள், அவர்கள் ராசியில் உள்ள 9 பாதங்கள் யார் என்று பார்க்கும் பொழுது உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்ற 9 பாதங்களை உள்ளடங்கிய மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே கடனை பெறக்கூடாது, கடனை வாங்கக்கூடாது. இன்று அவர்கள் எச்சரிக்கையாக வாகனத்தை ஓட்ட வேண்டும், கவன சிதறல்கள் கூடாது என்பதை கருத்தில் கொண்டு வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, மேலதிகாரிகளுடைய தொடர்புகள் மூலமாக எச்சரிக்கையாக இருந்து செயல்பட்டால் இன்றைய நாளிலே உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் கூட்ட முடியும். கும்பராசிக்காரர்களுடைய அந்த பலாபலனை பெறுவதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் 3, 4, சதயம் 1, 2, 3, 4, பூரட்டாதி 1, 2, 3 என்று 9 பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர்கள் தொழில் ரீதியாக சற்று கவனத்தோடு இருந்தால், அதே நேரத்தில் மாணவ மணிகள் கூடுதலான ஒரு கவனம் எடுத்து படித்தால் அதற்கு உரிய மதிப்பெண்களை பெறலாம். மங்களகரமான காரியங்கள் இன்றைய அளவிலே நடக்க இருப்பதால் அதை பயன்படுத்தி வெற்றி பெறுமாறு இவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த ராசிக்காரர்களுக்கும் சாதகமான கிரகங்கள் சஞ்சாரத்தில் இருப்பதால் இவர்களுக்கும் வெற்றியான ஒரு தினமாக இது இருக்கிறது. சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
மீன ராசியை சார்ந்தவர்களுடைய பலாபலனை பெறுவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று கேட்டால், பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய அறிவுக்கு பேர் போன மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அவர்களுடைய அன்னையோடு மகிழ்ச்சி பெறுகின்ற தினமாக இருந்து புது மனை, வீடு அல்லது வாகனங்களை வாங்குகின்ற பொருத்தமான தினமாகவும், அதே நேரத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவியுடைய ஒற்றுமையானது ஓங்கி நல்ல முறையிலே இயங்குகின்ற ஒரு நாளாகவும் இது இருப்பதால் அதை மீனராசியை சார்ந்தவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுவரையிலே 12 ராசிக்காரர்களுடைய பொது பலனை நாம் பார்த்தோம். பொது பலனை காட்டிலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திலே இருக்கின்ற தசாபுத்திகள் வலிமை வாய்ந்தது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதன் அடிப்படையிலே ஜோதிட ரீதியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் சொந்த ஜாதகத்தோடு ஒரு முன்பதிவு செய்து என்னை சந்தித்து வழிபெற்று நீங்கள் வளமான வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழலாம் என்று எல்லா வல்ல முருகபெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.